விளையாட்டு உலகின் பல்வேறு நிகழ்வுகளை பதிவு செய்யும் ஆடுகளம் நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டின் தொடக்கத்திலேயே இந்திய கிரிக்கெட் அணி சந்தித்த டெஸ்ட் தொடரில் தோல்வி. செய்தியாளர்களிடம் கோபித்துக் கொண்ட விராட் கோலி, ப்ரோ கவலைப்படாதீங்க நாங்கள் பார்த்துக்கிறோம் என்பது போல இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி தென்னாப்பிரிக்காவுக்கு பயணம்னு நிறைய சுவாரஸ்யமான விளையாட்டு செய்திகளை பார்க்க போகிறோம். முதல் பகுதியாக ஆடுகளம் டாப் ஃபைவ்.
தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய கிரிக்கெட் அணி அந்நாட்டுக்கு எதிராக மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது.
Six days after making his Test debut for South Africa, with match figures of seven, something along the lines of nobody cares. He's still extremely young in his international career and can remember a time when a certain charismatic Protea
முதல் டெஸ்ட் போட்டியில் எழுபத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி தோல்வியடைந்தது. இதனையடுத்து கட்டாயம் வென்றாக வேண்டும் என்ற நிலையில் செஞ்சுரியனில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் நூற்று முப்பத்தி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியிடம் வெற்றி வாய்ப்பை இழந்த இந்திய அணி டெஸ்ட் தொடரையும் பறிகொடுத்தது.
Not an entirely unheard of narrative, P G's story started at Hilton College, where he became the subject of much interest from Rhodes cricket.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் ஐசிசி டெஸ்ட் ரேங்கிங் பட்டியல் வெளியிடப்பட்டது. இரண்டாவது டெஸ்டின் துவக்கத்தில் எட்நூற்று எண்பது புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் இருந்த கோலி தனது இருபத்தி ஓராவது சதத்தை பூர்த்தி செய்ததன் மூலம் தொள்ளாயிரம் புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ரேங்கிங் பட்டியலில் தொள்ளாயிரம் புள்ளிகளை எட்டும் இரண்டாவது இந்திய வீரர் கோலி ஆவார். இதற்கு முன்னர் கவாஸ்கர் மட்டுமே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொள்ளாயிரத்து பதினாறு புள்ளிகளை எட்டியுள்ளார். இதுவே அவரது அதிகபட்ச புள்ளிகளாகும். இந்த இலக்கை சச்சின், டிராவிட் போன்ற ஜாம்பவான்களாலும் கூட எட்ட முடியவில்லை. சச்சின் அதிகபட்சமாக எட்நூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளிகளும் டிராவிட் எட்நூற்று தொன்னூற்றி இரண்டு புள்ளிகளும் பெற்றுள்ளனர். டெஸ்ட் வரலாற்றில் தொள்ளாயிரம் புள்ளிகளை எட்டும் முப்பத்தி ஓராவது வீரர் கோலி ஆவார். இதில் முதலிடத்தில் ஆஸ்திரேலியாவின் பிராட்மேன் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஓரு புள்ளிகளுடன் உள்ளார். ரேங்கிங் பட்டியலில் கோலியுடன் முதல் நான்கு இடங்களில் பிற அணி கேப்டன்கள் இடம்பெற்றுள்ளனர். முதலிடத்தில் ஆஸ்திரேலிய கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு புள்ளிகளுடன் உள்ளார். இங்கிலாந்து கேப்டன் குக் மூன்றாவது இடத்திலும் நியூசிலாந்து கேப்டன் வில்லியம்சன் நான்காவது இடத்திலும் உள்ளனர். பந்து வீச்சாளர்கள் பட்டியலில் இங்கிலாந்தின் ஆண்டர்சன் எட்நூற்று எண்பத்தி ஏழு புள்ளிகளுடன் முதலிடத்தில் உள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ரபாடா எட்நூற்று எழுபத்தி இரண்டு புள்ளிகளுடன் இரண்டாம் இடத்திலும் இந்திய அணியின் ஜடேஜா எட்நூற்று ஐம்பத்தி மூன்று புள்ளிகளுடன் மூன்றாம் இடத்திலும் உள்ளனர். அஸ்வின் ஐந்தாவது இடத்தில் உள்ளார்.
இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையிலான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் முதல் இரண்டு போட்டிகளிலும் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்று தொடரை கைப்பற்றியுள்ளது. இத்தொடர் தொடங்குவதற்கு முன் இந்திய பந்து வீச்சாளர்கள் இருபது விக்கெட்டுகளை கைப்பற்றுவார்களா என்ற கேள்வி எழுந்த நிலையில் முகமது ஷமி, இஷாந்த் சர்மா, பும்ரா ஆகியோர் மிகவும் அபாரமாக ஆட்டத்தை வெளிப்படுத்தினார்கள். தென்னாப்பிரிக்கா அணியில் எந்த வீரரும் சதமடிக்கவில்லை. டி வில்லியர்ஸ் மட்டும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இந்நிலையில் இரண்டு போட்டிகளில் இந்தியாவின் பந்துவீச்சை பார்த்து பிரமித்து போனதாக டி வில்லியர்ஸ் கூறியுள்ளார். இந்தியாவின் வேகப்பந்து வீச்சு உண்மையிலேயே தன்னை ஈர்த்ததாகவும் வேகப்பந்து வீச்சில் எங்களுக்கு அதிர்ச்சியை அளித்ததாகவும் டி வில்லியர்ஸ் தெரிவித்தார்.
இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியாவை முன்னாள் ஆல்ரவுண்டர் கபில் தேவிடம் ஒப்பிட்டு வருகின்றனர். கபில் தேவும் பாண்டியாவை பாராட்டியிருந்தார். தென்னாப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் கேப் டவுனில் நடந்த முதல் டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் ஹார்திக் பாண்டியா தொன்னூற்றி மூன்று ரன்கள் எடுத்தார். இரண்டாவது இன்னிங்ஸில் ஒரு ரன் தான் எடுத்தார். செஞ்சுரியனில் நடந்த இரண்டாவது டெஸ்டின் போது அவரது அவுட் விதம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த டெஸ்டில் முதல் இன்னிங்ஸில் பதினைந்து ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு ரன்னும் எடுத்தார். இந்த நிலையில் தவறான ஆட்டத்தை தொடர்ந்தால் பாண்டியாவை தன்னுடன் ஒப்பிட வேண்டாம் என்று கபில் தேவ் கூறியுள்ளார். இதேபோல் முன்னாள் வீரர்களும் ரசிகர்களும் பாண்டியாவின் கவனக்குறைவான ஆட்டத்தை விமர்சித்து உள்ளனர்.
இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி செஞ்சூரியன் மைதானத்தில் நடைபெற்றது. தென்னாப்பிரிக்கா அணி இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுக்கு தொன்னூறு ரன்கள் எடுத்து நூற்று பதினெட்டு ரன்கள் முன்னிலை பெற்றபோது போதிய வெளிச்சமின்மை காரணமாக மூன்றாவது நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது. முதலில் மழை குறுக்கீடு காரணமாக போட்டி தாமதமானது. பின் சிறிது நேர ஆட்டத்திற்கு பின் போதிய வெளிச்சமின்மை என அம்பையர்கள் போட்டியை நிறுத்திய பின்னர் இந்திய கேப்டன் விராட் கோலி களத்தில் இருந்த அம்பையர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின் மூன்றாவது அம்பையர் மற்றும் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரியுடன் கடுமையான வாதம் செய்தார். தொடர்ந்து மீண்டும் களத்தில் வெளிச்சத்தை சோதித்த அம்பையருடன் வந்து நீண்ட நேரம் பேசிய கோலி எதுவும் பலனளிக்காத காரணத்தால் கோபமாக பெவிலியன் திரும்பினார். மைதான நடுவரிடம் வாக்குவாதம் செய்ததும் அதன் தொடர்ச்சியாக பந்தை தரையில் வீசியதும் ஐசிசியின் வீரர்கள் நன்னடத்தை விதிக்கு மாறானது என மைதான நடுவர் மைக்கேல் காக் புகார் அளித்தார். போட்டி நடத்தை விதிமுறைகளை மீறியதாக கேப்டன் விராட் கோலிக்கு போட்டிக்கான ஊதியத்திலிருந்து இருபத்தி ஐந்து சதவீத தொகை அபராதமாக விதிக்கப்பட்டது.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி இழந்துள்ள நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த கேப்டன் விராட் கோலி நிருபர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு எது சிறப்பான பதினோரு பேர் கொண்ட அணி என்பதை நீங்களே சொல்லிவிடுங்கள் என கோபித்துக் கொண்டார். தென்னாப்பிரிக்காவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் இந்திய அணி அங்கு நடைபெற்ற இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் தோல்வியடைந்து மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை இழந்துள்ளது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த கேப்டன் விராட் கோலி நிருபர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு கோபமடைந்தார். சிறப்பாக விளையாடக்கூடிய பதினோரு வீரர்களுடன் இந்திய அணி களமிறங்கியிருந்தால் வெற்றி பெற்றிருக்க முடியுமா என நிருபர் கோலியிடம் கேட்டார். இதனால் கோபமடைந்த கோலி, யார் பதினோரு சிறப்பான வீரர்கள் என நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றார்.
How many test matches have we won out of thirty?
How many have you changed your
How many have we won? How many have we won?
How many have you changed your lineup?
twenty-one wins.
Yeah.
Two losses.
Yeah.
How many draws?
How many in India?
It doesn't matter. Wherever we play, we try to do our best. I'm here to answer your questions, man, not to fight with you.
Test போட்டியிலிருந்து தோனி ஓய்வு பெற்றிருக்க கூடாது என முன்னாள் கேப்டன் கவாஸ்கர் தெரிவித்துள்ளார்.
தென்னாப்பிரிக்கா சென்றுள்ள இந்திய அணி முதலில் மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் பங்கேற்றுள்ளது. முதல் டெஸ்ட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து இரு அணிகளுக்கு இடையே இரண்டாவது டெஸ்ட் போட்டி செஞ்சூரியனில் நடைபெற்றது. இரண்டாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறும் என இந்திய ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த நிலையில் இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியதால் படுதோல்வியை சந்திக்க நேரிட்டது. தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெற்றதன் மூலம் தொடரையும் அந்த அணி கைப்பற்றியது. இந்திய அணியின் தோல்வி குறித்து கருத்து தெரிவித்த சுனில் கவாஸ்கர், முன்னாள் கேப்டன் தோனி மூன்று விதமான கிரிக்கெட் கேப்டன்கள் என்ற நெருக்கடி காரணமாக தான் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற்றிருப்பதாகவும் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி நிரந்தரமான விக்கெட் கீப்பர் இல்லாமல் தவித்து வருவதாகவும் தெரிவித்தார். அவர் கேப்டன் பொறுப்பில் மட்டும் விலகி டெஸ்ட் போட்டிகளில் வீரராக தொடர்ந்திருக்கலாம் என்று தெரிவித்தார். தோனியின் அனுபவமும் இந்திய அணிக்கு பயன்பட்டிருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
தென்னாப்பிரிக்காவுக்கு விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி சென்றுள்ள நிலையில் மகளிர் கிரிக்கெட் அணியும் தென்னாப்பிரிக்காவில் விளையாட உள்ளது.
தென்னாப்பிரிக்காவுக்கு விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி சென்றுள்ள நிலையில் மகளிர் கிரிக்கெட் அணியும் தென்னாப்பிரிக்காவில் விளையாட உள்ளது. இந்திய ஆண்கள் கிரிக்கெட் அணி மூன்று டெஸ்ட், ஆறு ஒருதின போட்டி, மூன்று டி டுவெண்டி போட்டித் தொடர்களில் விளையாட தென்னாப்பிரிக்கா சென்றுள்ளது. இந்த நிலையில் ஐசிசி மகளிர் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் ஒரு பகுதியாக இந்திய அணி தென்னாப்பிரிக்கா செல்கிறது. பிப்ரவரி ஐந்து முதல் ஏழாம் தேதி வரை நடக்கும் மூன்று ஒருதின போட்டிகளில் இந்திய மகளிர் அணி தென்னாப்பிரிக்காவுடன் மோதவுள்ளது. அதைத் தொடர்ந்து ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி போட்டித் தொடரிலும் இந்திய அணி விளையாடவுள்ளது. இதற்கான அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. உலகக்கோப்பை போட்டியில் ஃபைனலுக்கு அணியை எடுத்துச் சென்ற மித்தாலி ராஜ் தலைமையிலான அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையைச் சேர்ந்த பதினேழு வயதாகும் ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அணியில் சேர்க்கப்பட்டுள்ளார். சமீபத்தில் சௌராஷ்டிராவுக்கு எதிரான பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான போட்டியில் நூற்றி அறுபத்தி மூன்று பந்துகளில் இருபத்தி நான்கு பவுண்டரிகளுடன் இருநூற்றி இரண்டு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தார் ஜமீமா. தற்போதைய அணியில் மிகவும் வயதில் குறைவானவர் ஜமீமா. முப்பத்தி ஐந்து வயதாகும் கேப்டன் மிதாலி ராஜ் பதினாறு வயதில் இந்திய அணிக்காக விளையாட துவங்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐபிஎல் போட்டிகளுக்கான வீரர்கள் ஏலம் வரும் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறவுள்ள நிலையில் இங்கிலாந்து வீரர் பென் ஸ்டோக்ஸுக்கு சிக்கல் எழுந்துள்ளது. இங்கிலாந்து வீரர் ஸ்டோக்ஸ் மீது கடந்த செப்டம்பர் மாதம் இரவு விடுதி ஒன்றில் நிகழ்ந்த தகராறில் தொடர்பு இருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விவகாரத்தில் ஸ்டோக்ஸ் ஆஷஸ் தொடரிலிருந்து நீக்கப்பட்டார். இந்நிலையில் ஸ்டோக்ஸ் உள்ளிட்ட மூன்று பேர் பிரிஸ்டல் நீதிமன்றத்துக்கு விரைவில் நேரில் வரவழைக்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் நடைபெறும் ஐபிஎல் ஏலப்பட்டியலில் ஸ்டோக்ஸும் இடம்பெற்றுள்ளார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் ஐபிஎல்லில் கலந்து கொள்வது சந்தேகம் என்று அறியப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு திரும்பியது பெருமை அளிப்பதாகவும் சென்னை தனது இரண்டாவது வீடு என்றும் மகேந்திர சிங் தோனி தெரிவித்துள்ளார்.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் ரசிகர்களின் ஏகோபித்த ஆதரவுடன் நட்சத்திர அணியாக வலம் வந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடைக்காலம் முடிவடைந்து இந்த ஆண்டு ஐபிஎல் போட்டியில் மீண்டும் களமிறங்குகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வரை சென்னை அணியின் கேப்டனாக செயல்பட்ட மகேந்திர சிங் தோனியே இந்த ஆண்டும் அந்த அணியின் கேப்டனாக செயல்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளும் விதியின்படி இந்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மகேந்திர சிங் தோனி, சுரேஷ் ரெய்னா மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகிய மூன்று வீரர்களையும் தக்க வைத்துள்ளது. இந்நிலையில் சென்னையில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தோனி, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு திரும்பியது பெருமையாக இருப்பதாகவும் சென்னை தனக்கு இரண்டாவது வீடு எனவும் குறிப்பிட்டார். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளதாகவும் தோனி கூறினார்.
I always keep saying, you know, I've been, it's like a second home to me. You know, the fans, the fans over here, they've literally adopted me. They accept me as one of their own. So there can't be any bigger compliment than that. And with Ashwin, you know, we had done the same thing in the past. We'll definitely go for him in the auction. But as I said, it's not only him, you know, the other players that we want. You know, Ashwin definitely coming, being a local lad, we want a lot of local players to be part of C S K. We have somebody like a Bravo, you know, we have Faf du Plessis, we have Brendon McCullum. We have two right to match, but when and where we can use, because with Ashwin, I don't think we can use the right to match because we already have, uh, three Indian players that we have retained. So we'll have to buy, uh, buy him out in the auction. Initially, when, when I became part of C S K, I had no clue which franchisee I would go for. And from that point till we played the last edition of I P L, you know, so definitely I'm stronger. Um, the whole of, uh, eight editions of I P L, you know, we always qualified, we were always on top. But the two editions of I P L, what we were, so we are lagging behind. We were seventh in the table one. So it's a big learning. I felt those two years, uh, made me stronger. And at the same time, you know, it gave a glimpse of what actually could be done when you're doing very badly. You know, what are the things that could be done? It doesn't always work, but at least you have a perspective for it. The wicketkeeper is always a vice captain, you know, irrespective of whether he's the captain or not, because he's somebody who's in a position where he watches the game very closely. He understands the angle. He understands how the bowler is bowling, uh, what is the pace of the wicket, how the batsman is batting. So I don't think it's a difficult job. Uh, and I feel before a few of us, you know, the wicket keepers started captaining the side, was regarded as, oh, they already have too much burden. Why to burden the keepers more with giving them captainship? But stats have proved that wicket keepers have actually been very good captains. If the resources are not good, you know, it doesn't matter who the captain is, whether it's Ricky Ponting, Steve Waugh, or any other Clive Lloyd, any other greatest captain in the world. So you need to have a good, strong team, and then you can motivate them and, you know, if it's needed, or maneuver around with the players to perform so that they perform well on the field. To win a test match, you need twenty wickets. We have taken twenty wickets. To draw a test match, if you can't take twenty wickets, what's the next thing? You look to draw a test match. How you can draw a test match is by giving less runs and by scoring runs. Third option is never an option, because you always go, you're looking for the win. If the win is not happening, if you're not able to get twenty wickets, you know, you can't win a test match, irrespective of whether you are playing in India or you're playing outside. But that's the biggest positive. We are taking twenty wickets, which means you are always in a position to win a test match.
சென்னை அணி வீரர்கள் எப்பொழுதுமே தங்கள் முழு திறமையையும் வெளிப்படுத்தியதாகவும் கடினமான தருணங்களை சிறப்பாக எதிர்கொண்டிருப்பதாகவும் தோனி தெரிவித்தார்.
ஐபிஎல் இரண்டாயிரத்து பதினெட்டு சீசனில் தங்கள் வீரர்களை தக்க வைத்துக் கொள்ளாமல் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாக கிங்ஸ் லெவன் பஞ்சாப் அணியின் ஆலோசகர் ஷேவாக் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் கடந்த இரண்டாயிரத்து எட்டு முதல் உள்ளூர் டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரான இந்தியன் பிரீமியர் லீக் நடைபெற்று வருகிறது. இது வெற்றிகரமாக பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளது. இரண்டு வருடங்களுக்கு பிறகு Chennai Super Kings, Rajasthan Royals அணிகள் பங்கேற்கிறது. இதில் சென்னை அணி தங்களின் ஆஸ்தான வீரர்களான தோனி, ரெய்னா, ரவீந்திர ஜடேஜா ஆகியோரை தக்க வைத்தது. அதேபோல ஒவ்வொரு அணியும் சில வீரர்களை தக்க வைத்துக் கொண்டது. அதில் டி டுவெண்டி அதிரடி வீரரான கிறிஸ் கெயிலை ராயல் சேலஞ்சர்ஸ் அணி விடுவித்தது. அவருக்கு பதிலாக கேப்டன் கோலி, டிவில்லியர்ஸ் மற்றும் சர்ஃப்ராஸ் கானை தக்க வைத்தது. இந்நிலையில் கெயிலை தக்க வைக்காமல் பெங்களூரு அணி மிகப்பெரிய தவறு இழைத்துவிட்டதாக ஷேவாக் தெரிவித்துள்ளார். சிக்சர் மன்னன் கெயிலுக்கு வயதாகிவிட்டதால் அவரை பெங்களூரு அணி விடுவித்துள்ளதோ என்று நினைக்க தோன்றுகிறதாக ஷேவாக் தெரிவித்துள்ளார். அவருக்கு டி டுவெண்டி போட்டிகளில் கொடுக்கும் பணம் நியாயமானதுதான் என்றும், அதேபோல சகால் உள்ளிட்ட வீரர்கள் தங்களின் தகுதியை அந்த அணிக்காக நிரூபித்துள்ளதாகவும் கெயிலை தக்க வைக்காமல் மிகப்பெரிய தவறு இழைத்துவிட்டதாக ஷேவாக் தெரிவித்துள்ளார். பாரம்பரிய விளையாட்டு முதல் பாரறிந்த விளையாட்டுப் போட்டிகளையும் விளையாட்டு வீரர்களையும் அடையாளப்படுத்தி வரும் ஆடுகளம் நிகழ்ச்சி விளையாட்டு பிரியர்களை குஷிப்படுத்துவதாக குமுதம் சிநேகிதி இதழ் தனது சேனல் பக்கத்தில் பாராட்டு தெரிவித்துள்ளது. அசத்தல் ஆடுகளம் என்று தலைப்பிடப்பட்டிருக்கும் அதன் பதிவில் விறுவிறுப்பு மாறாமல் தொகுத்து வழங்குவதாக குறிப்பிடப்பட்டிருக்கும் பதிவுக்கு JAYAPLUS ஆடுகளம் குழுவினர் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல விளையாட்டு வீரர்களை அடையாளப்படுத்தி வரும் ஆடுகளம் நிகழ்ச்சியில தற்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு கியூட்டான கிரிக்கெட் வீரர் சனுஷ் சூரியதேவ் குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பு.
சென்னையை சேர்ந்த முருகன்ராஜ் சுபத்ரா தம்பதியின் இரண்டரை வயது மகன் சனுஜ் சூரியதேவ். இச்சிறுவன் நெகிழி பந்துகளில் தொழில்முறை கிரிக்கெட் வீரரை போல கிரிக்கெட் விளையாடுகிறார். சனுஷ் நெகிழி பந்து விளையாட்டில் டிரைவ் ஷாட்களை அற்புதமாக ஆடுகிறார். இதன் மூலம் இந்தியா புக் ஆஃப் the ரெக்கார்ட்ஸின் young child cricketer எனும் அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். மேலும் சமீபத்தில் இந்திய அணி வீரர் மகேந்திர சிங் தோனியை சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார் சனுஷ்.
கிரிக்கெட்டர் யாரு?
ஃபேவரட் கிரிக்கெட் பிளேயர் யாரு?
Dhoni uncle.
Dhoni uncle.
Wow, super.
யாரை போய் பார்த்து தோனி Dhoni uncle என்ன சொன்னார்?
Dhoni uncle. நாஜோஸ்டின்னு குத்தாது, மெடல் குத்தாது.
கிரவுண்டில் எவ்வளோ நேரமாக கிரிக்கெட் விளையாடுவ?
Two times.
Two times. இன்னும் பேட்டிங் அதிகமாக பண்ணியா, பவுலிங் அதிகமாக பண்ணுவியா?
பேட்டிங் பண்ணுவேன், அண்ட் then பால் பண்ணுவேன்.
ம் ஐயோ, சிக்ஸ் அடிப்பியா இல்லை ஃபோர் இந்த மாதிரி தான் அடிப்பியா?
சிக்ஸ் அடிக்குவேன், ஃபோர் அடிக்குவேன்.
ம்.
நம்ம சென்னைக்கு விசில் போங்க.
என் பையன் பேர் வந்து சனுஷ் சூரியதேவ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வயசுலேருந்து ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யங்கஸ்ட் சைல்டு கிரிக்கெட்டர்னு சொல்லிட்டு India book of record award கொடுத்துருக்காங்க. So thank you India book of record. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டு பார்த்துட்டு தோனி சார் வந்து கூப்பிட்டு க்ரீட் பண்ணியிருந்தாங்க. So thanks for Dhoni sir and we enjoyed, ரொம்ப என்ஜாய் பண்ண தோனி சார் வந்து சனுஷ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெண்டு வயசு தான் ஆகுதா அப்படின்ட்டு ரெண்டு மூணு வாட்டி கேட்டாங்க. அதை பார்த்துட்டு ப்ரொஃபஷனல் வீடியோ பார்த்துட்டு ரொம்ப டேலண்டாக இருக்காங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு தோனி சார் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. ஸோ ப்ரொஃபஷனல் கிரிக்கெட் எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி ஆடுறாங்கன்றது அவரும் என்ஜாய் பண்ணியிருந்தார். பார்த்துட்டு வந்து சூப்பராக இருக்குது, எங்கள் ரொம்ப டேலண்டட் கிட்டுன்னு ப்ளஸ் பண்ணார். அண்ட் then வந்து தோனி சார் வந்து கண்டிப்பாக கிரிக்கெட் பிளேயர் ஆவாங்கன்ட்டு பையனுக்கு வந்து ஒரு சின்ன பேட் ரெடி பண்ணி அது கொடுத்துருந்தேன். அவங்களோட ஓன் வெயிட், அவங்களோட ஓன் சைஸ், ஹைட்க்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அதை பார்த்து அதை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது ஸ்ட்ரைட் டிரைவ், கவர் டிரைவ் சூப்பராக ஆடிட்டு இருக்காங்க. So is enjoys cricket.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சுபத்ரா. என்னோட குழந்தை அ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய ஃபேமஸா இருக்கான் இப்போது சோஷியல் நெட்வொர்க் எல்லாத்துலயுமே வந்து சின்ன குழந்தை கிரிக்கெட் ஆடுது அப்படின்ட்டு. அ நாங்களும் எதேச்சையா தான் வந்து அவனுக்கு கிரிக்கெட் மேல இருக்கிற ஆர்வத்த கண்டுபிடிச்சோம். வீட்ல இருக்கிற காய்கறிங்க, வாட்டர் பாட்டில் எது விடாமலும் வந்து கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பாங்க. மத்த டாய்ஸ்ல விளையாடுற மாதிரி தான் கிரிக்கெட்ல விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சோம். ஆனா வந்து எந்த பொருள் கொடுத்தாலும் அதை வச்சு கிரிக்கெட் ஆடுறாங்க. கிரிக்கெட் ஆடும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ குழந்தைக்கு பிடிச்சிருக்கு, அவன் என்ஜாய் பண்றான் அப்படின்ட்டு அவனுக்கு வந்து பேட் அண்ட் பால் எல்லாமே வாங்கி கொடுத்தோம். அ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ப்ரொஃபஷ்னலாக ஆடுறாங்க. டூ இயர்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆகுது. அவனை க்ரீட் பண்ணியிருக்காங்க யங்கஸ்ட் சைல்ட் கிரிக்கெட்டர் அப்படின்ட்டு. சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து மற்ற பேரண்ட்ஸ்க்கு சொல்கிற மெசேஜ் வந்து உங்களோட குழந்தைக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கோ, எதில் ஆர்வம் இருக்கோ, எதில் அவங்களோட திறமை இருக்கோ அதில் ஊக்குவிச்சு அவங்கள நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து சக்சீட் பண்ணுவாங்க. குழந்தைங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்கள சூஸ் பண்ண விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க லைஃப்பில் பெரிய ஆளாக வருவாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு ந- நம்ம நம்மளோட திணிப்பு இல்லாமல் அவங்களுக்கு என்ன அஹ், திறமை இருக்கோ அதில் வந்து நம்ம மோட்டிவேட் பண்ணணும். என்னோட குழந்தை வந்து கிரிக்கெட் விளையாடும் போது ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அதனால நாங்கள் வந்து அவனுக்கு கிரிக்கெட் ப்ரொஃபஷனாக வந்து இப்போது இது பண்ணியிருக்கோம். ஆனால் அவங்க ஃப்யூச்சரில் என்ன சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க அது எதுவாக இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட்டாக நாங்கள் இருப்போம்.
சமூக வலைதளங்களிலும் இச்சிறுவனின் வீடியோ வேகமாக பரவி கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகுந்த ஆச்சரியத்தையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது.
பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் குரூப் பி பிரிவில் இடம்பெற்றிருக்கும் இந்திய கிரிக்கெட் அணி காலிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. வலிமை வாய்ந்த ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான முதல் ஆட்டத்தில் நூறு ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து பப்புவா நியூகினியாவுக்கு எதிரான ஆட்டத்திலும் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெற்றது. குரூப் பிரிவில் இரண்டு ஆட்டங்களில் வெற்றி பெற்ற இந்தியா காலிறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றது. குரூப் பி பிரிவில் இடம்பெற்றுள்ள மற்றொரு அணியான ஜிம்பாப்வேவுடன் கடைசி குரூப் பிரிவு போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. நியூசிலாந்தில் பே ஓவல் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணி நூற்று ஐம்பத்தி நான்கு ரன்களை எடுப்பதற்குள் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. நூற்று ஐம்பத்தி ஐந்து ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு விளையாடிய இந்திய அணி இருபத்தி ஒன்று புள்ளி நான்கு ஓவர்களிலேயே விக்கெட் இழப்பின்றி வெற்றி பெற்றது. தொடக்க வீரரான கில் ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் தொன்னூறு ரன்களை அதிரடியாக அடித்து இந்திய அணியை வெற்றி பெற செய்தார். காலிறுதிப் போட்டிகள் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி நடைபெறவுள்ளது.
அது மட்டுமின்றி பார்வையற்றோருக்கான ஐந்தாவது உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் துபாயில் நடைபெற்றது. இதன் இறுதிப் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஷார்ஜா மைதானத்தில் நேற்று பலப்பரீட்சை நடத்தின. இதில் முதலில் பேட்டிங் செய்த பாகிஸ்தான் அணி முன்னூற்று எட்டு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக பாதர் முனார் ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். பின்னராடிய இந்திய அணி முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்து த்ரில் வெற்றி பெற்றது. இந்திய வீரர் சுனில் ரமேஷ் தொன்னூற்று மூன்று ரன்களும் அஜய் ரெட்டி அறுபத்தி இரண்டு ரன்களும் எடுத்து அணியின் வெற்றிக்கு வழிவகுத்தனர். இதன் மூலம் பார்வையற்றோருக்கான கிரிக்கெட் உலகக்கோப்பையை இந்திய அணி தக்க வைத்துக் கொண்டது. முன்னதாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவில் நடந்த உலகக்கோப்பை தொடரின் போது பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி கோப்பையை வென்றது குறிப்பிடத்தக்கது. சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான டி டுவெண்டி தொடரில் டெல்லி வீரர் ரிஷப் பந்த் முப்பத்தி இரண்டு பந்துகளில் சதமடித்து டி டுவெண்டி தொடரில் அதிவேக சதமடித்த இரண்டாவது கிரிக்கெட் வீரர் என்ற பெருமையையும் படைத்தார்.
டெல்லியில் சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான டி டுவெண்டி தொடரின் லீக் போட்டி நேற்று நடைபெற்றது. இதில் டெல்லி அணியும் ஹிமாச்சல் அணியும் மோதின. டாஸ் வென்ற டெல்லி அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. முதலில் விளையாடிய ஹிமாச்சல் அணி டெல்லி அணியினரின் துல்லியமான பந்துவீச்சில் சிக்கியது. இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று நாற்பத்து நான்கு ரன்கள் எடுத்தது. அந்த அணியின் காங்டா அதிகபட்சமாக நாற்பது ரன்கள் எடுத்தார். இதனையடுத்து நூற்று நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் டெல்லி அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களாக கௌதம் கம்பீரும் ரிஷப்பும் களமிறங்கினர். தொடக்கத்திலிருந்தே அதிரடியாக ஆடிய ரிஷப் முப்பத்தி இரண்டு பந்துகளில் அதிரடியாக சதமடித்தார். இறுதியில் டெல்லி அணி பதினோரு புள்ளி நான்கு ஓவர்களில் விக்கெட் இழப்பின்றி நூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ரிஷப் முப்பத்தி எட்டு பந்துகளில் பனிரண்டு சிக்சர்கள் எட்டு பவுண்டரிகளுடன் நூற்று பதினாறு ரன்கள் எடுத்து அசத்தினார். மற்றொரு வீரரான கௌதம் கம்பீர் முப்பது ரன்கள் எடுத்து அவுட் ஆகாமல் இருந்தார். இப்போட்டியில் டெல்லி அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ரிஷப் முப்பத்தி இரண்டு பந்தில் சதம் விளாசினார். இதன் மூலம் டி டுவெண்டி அரங்கில் அதிவேகமாக சதம் விளாசிய இந்திய வீரர் என்ற பெருமை பெற்றார். சர்வதேச அளவில் முப்பது பந்துகளில் சதமடித்த கிறிஸ் கெயிலை அடுத்து அதிவேகமாக சதமடித்தவர்கள் பட்டியலில் ரிஷப் இரண்டாவது இடம் பிடித்தார். டி டுவெண்டி தொடரில் அதிவேக சதமடித்த ரிஷப் பந்த்க்கு இந்திய கிரிக்கெட் வீரர்கள் பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் ஒருநாள் ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அண்மையில் நிறைவடைந்த ஆஷஸ் டெஸ்ட் தொடரில் ஒரு வெற்றியை கூட ருசிக்க முடியாமல் போன இங்கிலாந்து அணிக்கு இந்த வெற்றி சற்று ஆறுதலாக அமைந்தது. இங்கிலாந்து அணி ஐந்து டெஸ்ட் ஐந்து ஒருநாள் தொடரில் பங்கேற்பதற்காக ஆஸ்திரேலியா சென்றுள்ளது. இதில் வரலாற்று சிறப்புமிக்க ஆஷஸ் டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியா நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியது. இந்நிலையில் ஐந்து ஒருநாள் ஆட்டங்களை கொண்ட தொடரின் முதல் ஆட்டம் மெல்போர்ன் நகரில் நடைபெற்றது. இதில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்து விளையாடியது. நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் ஆஸ்திரேலியா எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நான்கு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக ஆரோன் ஃபின்ச் நூற்று ஏழு ரன்கள் எடுத்திருந்தார். இங்கிலாந்து தரப்பில் லியாம் பிளங்கட் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதையடுத்து முன்னூற்று ஐந்து ரன்கள் என்ற வெற்றி இலக்கை கொண்டு களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் தொடக்க ஆட்டக்காரர்களான ஜேசன் ராய், ஜோ ரூட் ஆகியோரின் அதிரடி ஆட்டம் காரணமாக நாற்பத்தி எட்டு புள்ளி ஐந்து ஓவர்களில் முன்னூற்று எட்டு ரன்கள் எடுத்து ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது.
ஆஸ்திரேலியாவின் மிச்சல் ஸ்டார்க், கம்மின்ஸ் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் மார்க்ஸ் ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினர். மெல்பர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் ஒருநாள் ஆட்டத்தில் இரண்டாவதாக விளையாடிய ஓர் அணி முன்னூற்று ஐந்து என்ற இலக்கை கடந்து வெற்றி பெறுவது இதுவே முதல் முறையாகும். இதற்கு முன்பு இந்த மைதானத்தில் அதிகபட்சமாக இருநூற்று தொன்னூற்று ஆறு ரன்களை இந்தியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா எட்டிப்பிடித்திருந்ததே சாதனையாக இருந்தது. ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் தொடரின் இரண்டாவது சுற்றில் வாவ்ரிங்கா, டேவிட் கோஃபின் அதிர்ச்சி தோல்வியடைந்து வெளியேறினர்.
ஆஸ்திரேலியன் ஓபன் டென்னிஸ் தொடர் நடைபெற்று வருகிறது. இதில் நிலை வீரரான டேவிட் கோபியன் ஜூலியன் பெனடியோவை எதிர்கொண்டார். இதில் டேவிட் கோபியன் ஆறுக்கு ஒன்று, ஆறுக்கு ஏழு, ஒன்றுக்கு ஆறு, ஆறுக்கு ஏழு என தோல்வியடைந்தார். இரண்டாம் நிலை வீரரான ஃபெடரர் ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு நான்கு, ஏழுக்கு ஆறு என்ற நேட் செட் கணக்கில் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார்.
நியூசிலாந்தில் நடைபெறும் நான்கு நாடுகளுக்கு இடையிலான ஹாக்கி போட்டியில் இந்திய அணி ஜப்பானை ஆறுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி வெற்றியுடன் தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. நியூசிலாந்தின் துவரங்கா நகரில் இந்தியா, ஜப்பான், நியூசிலாந்து, பெல்ஜியம் ஆகிய நான்கு நாடுகள் பங்கேற்கும் ஹாக்கி போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் மன்பிரீத் சிங் தலைமையிலான இந்திய அணி தனது முதல் ஆட்டத்தில் ஜப்பானை எதிர்கொண்டது. ஆட்டத்தின் துவக்கத்தில் இருந்தே இந்திய வீரர்கள் ஆதிக்கம் செலுத்தினர். முதல் பாதி நேர ஆட்டத்தில் இந்தியா மூன்று கோல்கள் அடித்ததுடன் ஜப்பான் வீரர்களை கோல் போட விடாமல் அபாரமாக தடுத்தனர். இரண்டாவது பாதியில் மேலும் மூன்று கோல்கள் அடித்த இந்தியா ஆறுக்கு பூஜ்ஜியம் என வெற்றி பெற்றது. இந்திய தரப்பில் ரூபேந்திர பால் சிங், விவேக் சாகர் பிரசாத், தில்பிரீத் சிங், ஹர்மன்பிரீத் சிங் ஆகியோர் கோல்கள் அடித்தனர். புரோ மல்யுத்த லீக் போட்டியில் சாக்ஷி மாலிக் தலைமையிலான மும்பை அணி டெல்லி அணியை ஐந்திற்கு இரண்டு என்ற கணக்கில் வீழ்த்தியுள்ளது.
புரோ மல்யுத்த லீக் தொடரின் மூன்றாவது சீசன் டெல்லியில் தொடங்கியது. ஆறு அணிகள் பங்கு பெறும் இந்த லீக் போட்டியில் முதலில் மும்பை மராத்தி அணியும் டெல்லி சுல்தான்ஸ் அணியும் மோதின. இதன் முதல் நான்கு போட்டிகள் முடிவில் இரு அணிகளுக்கும் இரண்டில் வெற்றியும் இரண்டில் தோல்வியும் பெற்று இரண்டுக்கு இரண்டு என்ற சமநிலையில் இருந்தன. இதனையடுத்து நடந்த நூற்றி இருபத்தி ஐந்து கிலோகிராம் எடைப்பிரிவில் மும்பை அணியின் சதேந்தர் மாலிக் ஏழுக்கு ஆறு என்று வெற்றி பெற்றார். அடுத்து நடந்த அறுபத்தி இரண்டு கிலோகிராம் எடைப்பிரிவில் மும்பை மராத்தி அணியின் கேப்டன் ஷாஷி மாலிக் டெல்லி சுல்தான் அணியின் மோனிகாவை பதினெட்டுக்கு இரண்டு என்று வெற்றி பெற்றார். கடைசி போட்டி முடிவில் மும்பையின் ராம்னோ வெற்றி பெற இறுதியில் மும்பை அணி ஐந்துக்கு இரண்டு என்ற கணக்கில் டெல்லி அணியை தோற்கடித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
மூன்றாவது சீசன் பிரீமியர் பேட்மிண்டன் லீக் போட்டியின் இறுதிச் சுற்றில் ஹைதராபாத் ஹண்டர்ஸ் நான்குக்கு மூன்று என்ற கணக்கில் பெங்களூரு பிளாஸ்டர்ஸ் அணியை வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றது. முன்னதாக கலப்பு இரட்டையர் பிரிவில் ஹைதராபாத்தின் எம் கிடோ ஓய் ஓய் சியாங் ஜோடி ஒன்பதற்கு பதினைந்து, பத்திற்கு பதினைந்து என்ற செட் கணக்கில் பெங்களூருவின் எம் போ கே எஸ் ரங் ஜோடியிடம் வீழ்ந்தது. ஆடவர் ஒற்றையர் பிரிவில் லீ யூங்கில் பதினைந்திற்கு ஏழு, பதினைந்திற்கு பதிமூன்று என்ற செட் கணக்கில் எதிரணியின் எஸ் டேயை வீழ்த்தினார். மற்றொரு ஒற்றையர் பிரிவு ஆட்டத்தில் பெங்களூருவின் அதிரடி ஆட்டக்காரர் அக்சல்சன் பதினைந்திற்கு எட்டு, பதினைந்திற்கு பத்து என்ற செட் கணக்கில் பி எஸ் பிரணீத்தை வீழ்த்தினார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் ஹைதராபாத் அணியின் நட்சத்திர வீராங்கனையான கரோலினா மரின் பதினைந்திற்கு எட்டு, பதினைந்திற்கு பதினான்கு என்ற நேர் செட் கணக்கில் பெங்களூருவின் கில்மரை வீழ்த்தினார். கலப்பு இரட்டையர் பிரிவில் பெங்களூருவின் கே எஸ் ரங் ஜிக்கி ரெட்டி ஜோடி பதினொன்றிற்கு பதினைந்து, பன்னிரண்டிற்கு பதினைந்து என்ற நேர் செட் கணக்கில் ஹைதராபாத்தின் ரெங்காரெட்டி பெர்னார்ட் ஜோடியிடம் வீழ்ந்தது. ஒட்டுமொத்தமாக நான்கிற்கு மூன்று என்ற கணக்கில் ஹைதராபாத் வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது.
இந்த வாரம் ஆடுகளம் நிகழ்ச்சி சுவாரஸ்யமான விளையாட்டு நிகழ்வுகளை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருக்கோம்னு நம்புறோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.